Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்லயும் Bigg Boss வீட்டுக்குள்ள போட்டியாளர்களோட உறவினர்கள் வர்றாங்க. உறவினர்களை பார்த்தாலே மாயாவா இருக்கட்டும், பூர்ணிமாவா இருக்கட்டும், நிக்சனா இருக்கட்டும், எல்லாருமே தெரிச்சு ஓடிடுறாங்க. அதாவது நம்ம இவ்வளவு கேவலமான வேலைகள் பண்ணியிருக்கோம், யாராவது எதையாவது எந்த இடத்துல போட்டு விட்டுற போறாங்க, நமக்கு தான் கேவலம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே ஒளிஞ்சுக்கிடுது. நேத்துக்கான எபிசோட்லயே பார்த்திருப்போம், விக்ரமோட அப்பாவும் அர்ச்சனாவோட அப்பா அம்மாவும் வந்த நேரத்துல மாயா வந்து பெட்ரூம்ல போய் படுத்தே தூங்கிடுவா. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, விக்ரமோட அப்பெல்லாம் டைரக்டாவே சொல்லிட்டாங்க, ஏமா கமலை ஏமாத்துற மாதிரி என்னெல்லாம் நீ ஏமாத்த முடியாது, நான்லாம் டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் பார்த்துட்டு தான் உள்ள வந்திருக்கேன், நீ பொய் சொல்லி எல்லாம் என்ன ஏமாத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி மாயாவுக்கு செருப்படி கொடுத்திருப்பாரு. அதே மாதிரி அர்ச்சனாவோட அப்பாவை பொறுத்தளவுல என் பொண்ணை சின்ன வயசுலயே கள்ளிப்பால் ஊத்தி கொன்னு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னலடா, அதெல்லாம் எனக்கு ரொம்பவே வருத்தமா இருந்துச்சுடா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பாரு. இதை பார்த்து நமக்குமே வருத்தமா தான் இருந்துச்சு. அப்படி பார்த்தா நிக்சனோட அப்பா தான் நிக்சனுக்கு கள்ளிப்பால் ஊத்தி முதல்லயே கொன்னு இருக்கணும். அவர் அப்படி கொன்னு இருந்தார் அப்படின்னா நிறைய பெண்களோட வாழ்க்கை பாதுகாக்கப்பட்டிருக்கும். ஆமாங்க, இவனை பொறுத்தளவுல பொண்ணுங்க கிட்ட ரொம்பவே கேவலமா தான் நடந்துப்பான் போல. அதை இன்னைக்கு அர்ச்சனா கிட்ட எல்லாம் சொல்றான். அதே நேரத்துல அவனோட அப்பாவுமே அவங்க கிட்ட பேசாம அவன் போன் நம்பரை முதல் கொண்டு பிளாக் பண்ணி தான் வச்சிருக்காங்க. இவன் எந்த இடத்துல போய் ஏதாவது கேவலமான வேலையை பண்ணி நாளைக்கு போலீஸ்காரன் பிடிச்சா யாருக்கு போன் பண்ணுவாரு, இல்ல உன்னோட அப்பா யாருறான்னு அவங்க அப்பாவுக்கு தான் போன் பண்ணுவாரு. இதுக்கு பயந்து அவனோட நம்பர்லாம் அவர் பிளாக் பண்ணி தான் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். இன்னைக்கான எபிசோட்ல அது எல்லாமே சொல்றாரு. அப்படி என்னெல்லாம் இன்னைக்கான எபிசோட்ல நடந்துச்சு அப்படிங்கறத முழுசாவே பாத்திரலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்கே ஒரு கலகலப்பான பாட்டோட தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மாயா, நிக்சன், விஜய்வர்மா இந்த மூணு பேருமே உட்கார்ந்திருக்காங்க. அந்த இடத்துல மாயா வந்து நிக்ஸா உங்க வீட்டுல இருந்து யார் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கிற அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. அந்த இடத்துல நிக்சனை பொறுத்தளவுல என்னோட வீட்டுல இருந்து யாருமே வந்துடக்கூடாது, அதுலயும் குறிப்பா என்னோட அப்பா வந்துடக்கூடாது, அதுக்காக தான் நான் சாமி கிட்டே வேண்டிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அவங்க அப்பாவுக்கு மகன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறது தெரியும்ல, அதனாலேயே நிக்சனுக்கு கொஞ்சம் உதறுது. இருந்தாலும் மாயாவை பொறுத்தளவுல என்னப்பா அவங்களுக்கும் ஆசைலாம் இருக்கும்ல, தன்னோட பையன் இந்த இடத்துல இருக்கான், இந்த இடத்துக்கு அவங்களும் வரணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நினைப்பாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. இருந்தாலும் அதுக்கு நிக்சன் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, இல்ல இங்கெல்லாம் வந்தா அவருக்கு தான் ரொம்பவே கஷ்டமா இருக்கும், ஆட்டோ ஓட்டுறவர்ல இந்த இடத்துல வந்துட்டு மறுபடியும் ஆட்டோ ஓட்டும் போது ரொம்பவே சங்கடமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆமாப்பா, நிக்சனோட அப்பா இவர் தான் அப்படிங்கிறது தெரியாம இருந்துச்சு. இன்னைக்கான எபிசோட்ல இருந்து நிக்சனோட அப்பா யாரு அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் அவங்க அப்பா மேல ஒரு மரியாதை இருக்குங்க. என்னதான் மகனா இருந்தாலும் இவன் இப்படிப்பட்டவன் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹிண்ட் எல்லாமே கொடுத்துட்டு போயிட்டாரு. இருந்தாலும் இந்த இடத்துல மாயா என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, உன்னை நினைச்சு உங்க அப்பா ரொம்பவே பெருமைப்படுவாரா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா. பாவம் அந்த மனுஷன் எவ்வளவு இடத்துல கஷ்டப்பட்டாரோ. ஆமாங்க, இவன் பண்ண பொறுக்கித்தனத்துக்கு எல்லாருமே கிழிச்சுதான் ஊத்திக்கிட்டு இருந்தோம். நான்லாம் படு கேவலமா பேசியிருக்கேன் நிக்சனை. நம்ம வீடியோ எல்லாம் பாத்திருந்தாரு அப்படின்னா இந்த பையனை வளர்த்ததுக்கு அப்பமே கள்ளிப்பால் ஊத்தி கொன்னு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருப்பாரு. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்ல Bigg Boss வீட்டுக்குள்ள வர்ற குடும்பம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா தினேஷோட அப்பா அம்மா தான் முதல்ல வர்றாங்க. அவங்க அப்பா அம்மாவை பொறுத்தளவுல எல்லாருக்கிட்டையுமே ரொம்பவே சகஜமா நல்லபடியா பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல நிறையவே சண்டை போடுறீங்கப்பா, சண்டை போடும்போது எல்லாரும் கோவத்துல பல வார்த்தைகளை விடுறீங்க, அப்படி பண்ணாதீங்க. குறிப்பா தினேஷ், என்னதான் கோவம் வந்தாலும் வார்த்தைகளை கொஞ்சம் அளந்து பேசு, கோவத்துல வார்த்தைகளை விடாத அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்றாரு. உனக்கு மட்டும் அட்வைஸ் இல்லப்பா, இந்த வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே அது பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எப்பா உண்மையான பேரண்ட்ஸ் அப்படின்னா கண்டிப்பா என்ன பொறுத்தளவுல விக்ரமோட அம்மா அப்பாவை சொல்லுவேன், அர்ச்சனாவோட அம்மா அப்பாவை சொல்லுவேன், இன்னைக்கு வந்த தினேஷோட அம்மா அப்பாவை சொல்லுவேன். மத்தபடி யாருமே அட்வைஸ் பண்றாங்க, நல்லா விளையாடுறீங்கன்னு சொல்றாங்க, மத்தபடி அவங்களோட பிள்ளைகள் பண்ண தவறுகளை எடுத்து சொல்ல மாட்டுக்காங்க. இவங்க மூணு பேருமே எப்பா நீ இந்த தவறு பண்றப்ப இதெல்லாம் நிப்பாட்டிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படிதாங்க இருக்கணும். என்னதான் பிள்ளையா இருந்தாலும் பிள்ளை செஞ்சாலும் தப்பு தப்பு தான் சொல்லி வளர்த்தாதான் அந்த பிள்ளை மறுபடியும் அந்த தப்ப பண்ணாம இருக்கும். என் பிள்ளை பண்ணா எல்லாமே சரிதான் வளர்த்தா நிக்சன் பூர்ணிமா மாதிரி தான் ஆடிக்கிட்டு அலையும் அப்படிங்கிறதுக்கு இந்த Bigg Boss நிகழ்ச்சியே ஒரு உதாரணமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மணியோட அம்மா வர்றாங்க. மணியோட அம்மாவை பார்த்த உடனே மணி ரொம்பவே கதறி அழுறாரு. அந்த இடத்துல அர்ச்சனா வந்து ரவீனாவை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏய் உன்னோட மாமியார் வந்திருக்காரு போய் பேசு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரவீனா வந்து ஓவரா வெக்கப்படுற மாதிரி எல்லாம் சீன் போட்டுக்கிட்டு இருக்கா. ஏமா இதெல்லாம் உனக்கு செட் ஆகவே இல்லம்மா, நீ எப்படிப்பட்ட ஆளு அப்படிங்கிறது எங்க எல்லாருக்குமே தெரியும், ஓவரா நடிக்காதமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுலயும் மணியோட அம்மாவை பொறுத்தளவுல சில இடங்கள்ல தெலுங்குல பேசுறாங்க. Bigg Boss வந்து எம்மா தெலுங்குலாம் பேசக்கூடாதுமா, இது தமிழ் Bigg Boss மா, தமிழ்ல பேசுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. என்ன Bigg Boss, மாயா பூர்ணிமா எவ்வளவு இடத்துல ஆங்கிலத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க, அன்னைக்கெல்லாம் உங்க வாய் எதுக்கு Bigg Boss திறக்கப்படல, வேற ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்களா Bigg Boss அப்படின்னு கேட்கணும் போல இருந்துச்சுங்க. ஆமா, இவனுங்களை பொறுத்தளவுல மாயா பூர்ணிமா என்ன பண்ணாலும் அதை பத்தி எந்த கமெண்ட்டுமே பண்ண மாட்டேங்காங்க. எப்படிதான் இந்த ஷோவை நடத்துறானுங்க அப்படிங்கறதே நமக்கு புரியல. அதுக்கப்புறமா Bigg Boss வீட்டுக்குள்ள அர்ச்சனாவோட தங்கச்சி வர்றாங்க. அர்ச்சனாவோட தங்கச்சியை பார்த்த உடனே அர்ச்சனா ஓடி போய் கட்டிலாம் பிடிக்கிறாங்க. அந்த இடத்துல அர்ச்சனா ஒண்ணுதான் சொல்றாங்க, நான்லாம் இவளை கட்டி பிடிச்சு முத்தெல்லாம் கொடுத்ததே கிடையாது, என்னை பொறுத்தளவுல அவளை எனக்கு பிடிக்கவே செய்யாது, எனக்கு போட்டியா பிறந்துட்டா, எனக்கு கிடைச்ச அன்பு எல்லாமே அவளுக்கு கிடைக்கிறத பார்க்கும்போது எனக்கு பொறாமையா இருக்கும், அதனால நான் அவகிட்ட அதிகப்படியா பாசத்தை காட்டவே மாட்டேன். அது என்னமோ தெரியல, இந்த Bigg Boss வீட்டுல தனியாவே இருந்ததுனால இப்ப அவளை பார்க்கும்போது கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்கணும் போல இருந்துச்சு அப்படிங்கிற மேல அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அர்ச்சனாவோட தங்கையை பொறுத்தளவுல என்ன இவ கட்டி பிடிக்கவே மாட்டா, ஆனா இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற மத்தவங்களை கட்டி பிடிக்கும் போது எனக்கு ரொம்பவே பொறாமையா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க அக்கா தங்கச்சிக்கு இடையில இருக்கிற பாசத்தை வெளிக்காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம அர்ச்சனா தங்கச்சியை பொறுத்தளவுல மாயா சூப்பரா கேம் விளையாடுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது அண்ட புழுகு அப்படின்னே சொல்லலாம். ஏமா இதெல்லாம் உனக்கே நியாயமா இருக்குதாமா? என்னதான் Bigg Boss டீம் சொல்ல சொல்லி அனுப்புனாலும் இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம மாயா கிட்ட இன்னொன்னு சொல்றாங்க, நீங்க எங்க அப்பா அம்மாவுக்கு கடலை மாவு கொடுத்து விட்டீங்கல்ல, நீங்க அந்த டாஸ்க்ல ஐஸ்வர்யா ராய் மாதிரி வேஷம் போட்டிருக்கும்போது அந்த கடலை மாவு தேய்ச்சி விட்டீங்கல்ல, அதெல்லாம் பார்க்கும்போது செம காமெடியா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏமா உங்க அப்பா வந்து நிக்சனையும் விக்ரமையும் வறுத்தெடுத்துட்டார் அப்படிங்கிறதுக்காக உங்க அப்பா அம்மாவை அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் குண்டு அப்படிங்கிற மாதிரி இந்த கடலை மாவை கொடுத்து அவளோட குள்ளநரி கூட்டம், அதாவது பூர்ணிமா, நிக்சன் இவங்க எல்லாருமே கேலி பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தான் உள்ள வந்தீங்களா? நீங்க எல்லாம் பார்க்கல. நீங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த எபிசோடே டெலிகாஸ்ட் ஆயிருக்கும். அதையும் பாருங்க. உங்க அப்பா அம்மாவை அசிங்கப்படுத்தின ஒருத்திய நீங்க பாராட்டிக்கிட்டு இருக்கீங்க. இவளை பொறுத்தளவுல எல்லாரையும் அப்படித்தானே பண்றா. அந்த இடத்துல பூர்ணிமாவே சொல்றா, என்னப்பா நீ Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்களை தான் அசிங்கப்படுத்துறன்னா வர்ற பேரண்ட்ஸையும் அசிங்கப்படுத்துறியா அப்படிங்கிற மாதிரி அவளோட உயிர் தோழியே சொல்றா. அந்த அளவு கேவலமான ஜென்மத்தை தான் நீ பாராட்டிக்கிட்டு இருக்க. சரி, உனக்கு தெரியாம நீ பாராட்டிக்கிட்டு இருக்க. அதே நேரத்துல அர்ச்சனாவோட தங்கச்சி வந்து மாயா பூர்ணிமா ஸ்ட்ராட்டஜி பண்ற மேக்கப் ரூம் எல்லாம் சொல்றாங்க. அதாவது நீங்க யாருக்கு எதிராக சதி பண்ணாலும் இந்த இடத்துல இருந்தா உங்களோட சதி திட்டமே ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஆக மொத்தத்துல இவங்க எபிசோடு எல்லாமே தெளிவா பாத்திருக்காங்க அப்படிங்கறதும் தெரியுது. மறுபடியும் எதுக்காக மாயா வந்து நல்ல போட்டியாளர் அப்படின்னு சொன்னாங்க அப்படிங்கறது தான் புரியல. அதுக்கப்புறமா நிக்சனோட அப்பாவோட என்ட்ரி தாங்க. நிக்சனோட அப்பா உள்ள வர்றாரு. நிக்சன் வந்து கண்டுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் வந்த உடனே வேண்டா வெறுப்புக்கு கட்டி பிடிக்கிறான். அந்த இடத்துல அவனோட அப்பா என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, என்னப்பா நான் உள்ள வந்தது உனக்கு ஆச்சரியமா இருக்குதா இல்லனா அதிர்ச்சியா இருக்குதா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. இந்த பொறிக்க பொறுத்தளவுல என்ன சொல்ல போறான், ஒண்ணுமே சொல்லாம நின்னுகிட்டு இருக்கான். இருந்தாலும் அவரை பொறுத்தளவுல வந்த உடனே விசித்ராவுக்கு ரொம்பவே நன்றிகள் சொல்றாரு. அதாவது என்னோட பையனை நல்வழிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக உங்களோட முயற்சியை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு, அதனால நான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அர்ச்சனாவுக்கும் நன்றி சொல்றாரு. அதாவது ஒருத்தன் வந்து திருந்துறதை விட திருந்துறதுக்கு வாய்ப்பு கொடுக்கறது ரொம்பவே பெரிய விஷயம். அந்த வகையில நிக்சனுக்கு அந்த வாய்ப்பை நீங்க உருவாக்கி கொடுத்திருக்கீங்க, அதனால உங்களுக்குமே நான் நன்றிகள் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனாவுக்கும் நன்றி சொல்றாரு. அந்த இடத்துல அர்ச்சனா வந்து எனக்கு அவன் தம்பி மாதிரி அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அந்த இடத்துல நிக்சனோட அப்பா வந்து விஷ்ணு என்னதான் அந்த பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணாலும் அந்த பிரச்சனையை பேசி அவன் பண்ண தப்ப அவனுக்கு உணர வச்சீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நிக்சனோட அப்பாவோட புரிதல் அவ்வளவுதான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அர்ச்சனாவை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுல நிக்சன் பண்ண பொறுக்கித்தனத்தை தான் சொன்னாங்க. ஆனா அந்த பொறுக்கிய பொறுத்தளவுல அதை ஏத்துக்கிற மனப்பக்குவம் அவனுக்கு கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த பொறுக்கிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தான் கமல் சாரும் எபிசோட தொகுத்து வழங்கினாரு. அதனால நிக்சன் பண்ண தவறுகள் அவனுக்கு புரியவே இல்லை. வெளியே வந்து பார்த்தாலும் அவனுக்கு புரியுமா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியல. இருந்தாலும் அவங்க அப்பாவை பொறுத்தளவுல என்னதோ தன்னோட மகன் வந்து தப்ப உணர்ந்து மன்னிப்பு கேட்டதெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த வீக்கெண்ட் எபிசோட்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமாவே நிக்சன் எவ்வளவு கேவலமா அர்ச்சனாவை பேசினா, கமலை எவ்வளவு புகழ்ந்தான் அப்படிங்கறது எல்லாமே நமக்கு தெரியும். அதாவது கமல் வந்து என்ன காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக அர்ச்சனாவை வச்சு செஞ்சுட்டாரு அப்படிங்கறதெல்லாம் நிக்சன் வாயால நிக்சன் சொன்ன வார்த்தைகள். இந்த பொறுக்கியெல்லாம் திருந்தவே மாட்டான்பா, இவனோட நம்பரை நிரந்தரமா நீங்க பிளாக் பண்ணியே வச்சிருங்க. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு சொல்றாரு, என்னதான் இருந்தாலும் நிக்சனை பொறுத்தளவுல எழுபது சதவீதம் நல்லவனா இருக்கான், முப்பது சதவீதம் கெட்டவனா இருக்கான். ஆனா அந்த முப்பது சதவீதம் தான் வெளியே தெரியுது. அவனோட நல்ல குணங்கள் வெளியே தெரியறதுக்கு விசித்ராவா இருக்கட்டும் அர்ச்சனாவா இருக்கட்டும் பல இடங்கள்ல காரணமா இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாரு. சரி, என்னதான் இருந்தாலும் பெத்த புள்ளைய விட்டு கொடுக்க முடியுமா? கொஞ்சம் தூக்குறாரு சொம்பு, பரவாயில்ல. அந்த இடத்துல தினேஷ் வந்து கொஞ்சம் விட்டு அவனோட தோலையே உரிச்சிருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல நிக்சனோட அப்பா வந்து அவனோட தோலை உரிக்கணும் அப்படின்னு தான் நானும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், நீங்க ஆனா அதை பண்ணாம விட்டுட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம அவனோட டான்ஸ் அவனோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாத்தையுமே கலாய்ச்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்மளே பல இடங்கள்ல சொல்லியிருக்கோம், இவன் ஒரு சைக்கோ, ஒரு சைக்கோவுக்கு சைக்கோவோட கேரக்டரை கொடுத்தா அவன் நடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அவன் அவனாவே இருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதே தான் நிக்சனோட அப்பாவும் சொல்றாரு. அதாவது டாஸ்க்ல நீ வீட்டுல எப்படி இருப்பியோ அதே மாதிரி இருந்த, அதனாலதான் அந்த டாஸ்க்ல எல்லாம் ஜெயிச்ச அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம ஏதாவது ஒண்ணு வேணும்னா தங்கு திங்குன்னு ஆடிக்கிட்டே இருப்பான். அப்படி எங்க வீட்டுல ஆடினதுனாலதான் இன்னைக்கு விஜய்வர்மாவே டான்ஸ்ல ஜெயிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி பச்சையா புழுவுறாரு. விஜய்வர்மா டான்ஸ் ஆடாம உங்க பையன் ஜெயிக்கணும், டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்ல நிக்சனுக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்கணும் அப்படிங்கறதுக்காக விஜய்வர்மா விட்டு கொடுத்தாரு. உங்க மகன் வந்து ஆடி எல்லாம் ஜெயிக்கல, விஜய்வர்மா ஆடாததுனால உங்க மகன் ஜெயிச்சாரு, அதுதான் உண்மை. அது மட்டும் இல்லாம இன்னும் பலது சொல்றாருங்க. அதாவது எல்லாருமே காலையில ஏழு மணிக்கு எழும்புவோம், ஆனா நிக்சனை பொறுத்தளவுல வீட்டுல இருக்கும்போது டைரக்டா ஈவினிங் ஏழு மணிக்கு எழுந்து நைட்டு சாப்பாடை சாப்பிட்டுட்டு மறுபடியும் தூங்கிடுவான். ஆனா இந்த Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல கரெக்டா எழுந்துடுறான். இந்த Bigg Boss வீட்டுல நாய் குலைக்கிறதுனால எழும்புறான், ஆனா அவனோட வீட்டுல நாய் மாதிரி நம்ம குறைச்சாலும் அவன் எழும்பவே மாட்டான் அப்படிங்கிற மாதிரி அவன் என்னெல்லாம் பண்ணுவான் அப்படிங்கறதெல்லாம் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம Bigg Boss பாராட்டுறாரு. அதாவது அடிச்சு திருத்த முடியாத பையனை ஆப்படிச்சு திருத்தலாம் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss எனக்கு காட்டி கொடுத்துட்டாரு. அதாவது இவன் கேப்டனா இருக்கும் போது இல்ல ஏதாவது தப்பு பண்ணா நீ கேப்டன்ல இருந்தே வெளியே போயிருவ அப்படிங்கிற மாதிரி ஒரு மணியை கொண்டு வச்சது வேற லெவல்ல இருந்துச்சு. அந்த வகையில ஒரு பிள்ளைக்கு ஆப்படிச்சு திருத்தலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு Bigg Boss புரிய வச்சுட்டாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பல உருட்டுகளை உருட்டிக்கிட்டு இருந்தாரு. பா உங்களை பொறுத்தளவுல உங்களோட பையன் நல்லவன் திருந்திட்டான் அப்படிங்கிற மாதிரி பல சர்டிபிகேட்டை கொடுக்கலாம். அவன் எந்த இடத்துலயும் திருந்தவே இல்லையே. நேத்து கூட மாயா பூர்ணிமா கூட சேர்ந்து அர்ச்சனா அம்மா அப்பாவை கேலி கிண்டல் தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு கூட அதே வேலையை பண்ண தானே செஞ்சான். நீங்க எல்லாம் வெளியே போனதுக்கு அப்புறமா இவன் எவ்வளவு கேவலமா பேசுறான் அப்படிங்கறதெல்லாம் நாங்களும் பாத்துக்கிட்டு தானே இருக்கிறோம். இருந்தாலும் உங்க பையனை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக பல இடங்கள்ல நீங்க பேசுறீங்க. அதுலயும் ஒண்ணு வேற லெவல்ல சொன்னீங்க. அது எப்படி Bigg Boss இருந்து வெளியே போனதுக்கு அப்புறமா உடனே அவனுக்கு பொண்ணு பார்க்க போறீங்களா? உடனே பொண்ணு கொடுத்துருவாங்க. இந்த சீசனை பார்த்தவன் எவனுமே உங்க பையனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான். ஆமா, அவன் உங்களை இவ்வளவு நாள் எப்படி ஏமாத்திருக்கான் அப்படிங்கறதெல்லாம் எங்களுக்கு தெரியுமே. வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு தனியா வாடகைக்கு வீடு எடுத்து அங்கதான் ஜல்சா பண்ணிக்கிட்டு இருப்பேன். என்னோட வீட்டுல இருக்கிற யாருக்குமே நான் அந்த வீட்டுல வாடகைக்கு இருக்கேன் அப்படிங்கறதே தெரியாது. வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு மூணு நாலு நாள் காணாம போயிருவேன், அந்த வீட்டுல போய் தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருப்பேன் அப்படிங்கறத பூர்ணிமா கிட்ட ஓபனா சொல்லிட்டானே. வீட்டுக்கே தெரியாம தனியா வீடு எடுத்து ஜல்சா பண்றவனுக்கு யாரு பொண்ணு கொடுப்பா? இதெல்லாம் ரொம்பவே தப்புப்பா, ஓவரா பேசிட்டீங்க. அது மட்டும் இல்லாம இவனோட பிறந்த நாளுக்கு நான் தான்ப்பா கேக் அனுப்பி வச்சேன், நான் தான் அனுப்பி வச்சேன் அப்படிங்கறத கண்டுபிடிப்பான்னு நினைச்சேன். ஆனா அதை கூட அவனால கண்டுபிடிக்க முடியல. டென்த் முடிஞ்சு பிளஸ் ஒன் போகும்போது செகண்ட் ஹேண்ட் லேப்டாப் வாங்கி தர சொல்லி கேட்டான். ஆனா அந்த நேரம் அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணி அவனுக்கு சிஸ்டம் எல்லாம் வாங்கி கொடுத்தேன். அப்படி அவன் என்ன ஆசைப்பட்டாலும் நான் வாங்கி கொடுப்பேன், அவன் என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கான் அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா Bigg Boss வீட்டுல பல இடங்கள்ல அவரும் தனியா தான் சுத்திக்கிட்டு இருக்காரு. இந்த பொறுக்கியை பொறுத்தளவுல அவங்க அப்பா கிட்ட போய் ஒரு வார்த்தை கூட பேசல. அர்ச்சனா எத்தனை இடத்துலயே சொல்றாங்க, லே உங்க அப்பா தனியாவே இருக்கிறாங்கடா, கொஞ்ச நேரம் போய் பேசுறா, இந்த நேரம் அவர் என்ன சொன்னாலும் சரி சரின்னு தலையாட்டிக்கடா, உனக்கு பிடிக்கலனாலும் சரின்னு சொல்றா, ஓகே சொல்றா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஆனா அந்த பொறுக்கியை பொறுத்தளவுல அவங்க அப்பாவை கண்டுக்கவே இல்ல. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா அர்ச்சனாவும் அர்ச்சனாவோட தங்கையும் உட்கார்ந்து பேசுறதை காட்டுறாங்க.
அதுல அர்ச்சனாவுக்கு அவங்களோட தங்கை என்ன அட்வைஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உன்னை பொறுத்தளவுல உன்னோட துணி பெட்டியை மட்டும்தான் தூக்கணும், வேற எந்த பெட்டியுமே தூக்கிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்றாங்க. அதாவது பணப்பெட்டியை எடுத்துட்டு அர்ச்சனா வெளியே வந்துடக்கூடாது அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டாங்க அர்ச்சனாவோட தங்கை. நம்மளுமே அதை கண்டிப்பா அவங்களோட தங்கை சொல்லணும் அப்படிங்கறத நம்மளோட எதிர்பார்ப்பா இருந்துச்சு. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கமலை பொறுத்தளவுல வீக்கெண்ட் எபிசோட்ல வந்து நல்ல விதமா குழப்பி விடுறாரு. போன வாரத்துக்கு முந்தின வாரம்லாம் விஷ்ணு, தினேஷ், அர்ச்சனா இந்த மூணு பேரையும் வறுத்தெடுத்ததுல விஷ்ணுவா இருக்கட்டும் அர்ச்சனாவா இருக்கட்டும் ரெண்டு பேருமே மூளை குழம்பி போயிட்டாங்க. இந்த நிக்சன் பொறுக்கி கிட்ட எல்லாம் போய் மன்னிப்பு கேக்குறாங்க, மாயா பூர்ணிமா கிட்ட போய் பேசுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்குவே செம காண்டா இருந்துச்சு. அந்த வகையில கமல் வந்து வீக்கெண்ட் எபிசோட்ல குழப்பி விட்டு அர்ச்சனா பெட்டியை கிட்டியே தூக்கிடக்கூடாது அப்படிங்கறத நம்மளோட எண்ணமா இருந்துச்சு. அப்படி எதுவும் பண்ணக்கூடாது அப்படிங்கறத டைரக்டாவே அர்ச்சனாவோட தங்கை வந்து அர்ச்சனா கிட்ட சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாம சில அட்வைஸும் கொடுக்குறாங்க. அதாவது எந்த பிரச்சனையா இருந்தாலும் டைரக்டா பேசு, அழாத, அழுறத பார்க்கும்போது எங்களுக்கும் வருத்தமா இருக்குது, அதே மாதிரியே எந்த பிரச்சனையும் கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணு, வார்த்தைகளை விடாத அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்றாங்க. அந்த இடத்துல அர்ச்சனா வந்து, எம்மா நீ எல்லாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு நான் இருக்கனே அப்படிங்கறத நினைக்கும் போது எனக்கே காமெடியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள விஷ்ணுவோட தங்கைகள் ரெண்டு பேர் வர்றாங்க. இவங்களை பார்த்த உடனே மாயா வந்து பல இடங்கள்ல பூர்ணிமாவை கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரை பொறுத்தளவுல விஷ்ணுவை தனியா உட்கார்ந்து பல அட்வைஸ் கொடுக்குறாங்க. எப்பா கடைசி நேரம் ஆயிருச்சு, இந்த வீட்டுல எல்லார்கிட்டையும் நல்லா பேசி பழகு, ஆனா அந்த பூர்ணிமா பக்கம் தலை வச்சு படுத்துறாத, மாயா பூர்ணிமா ஒன்னா சேர்ந்து அவங்க வேற மாதிரி கேம் விளையாடுறாங்க, அந்த கேமுக்குள்ள நீ போகவே போயிடாத, உன்னை பொறுத்தளவுல அதிகப்படியான நேரங்கள் பூர்ணிமா கிட்ட உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்க, அது உனக்கு தேவையில்லாத ஆணி, ஒட்டு மொத்தமா பூர்ணிமாவை அவாய்ட் பண்ணனா உனக்கு நல்லது, நீ அவகிட்ட இருந்து விலகியே இரு, அவளோட சவகாசம் நமக்கு தேவையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி விஷ்ணுவுக்கு உரைக்கிற மாதிரி டைரக்டாவே சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அந்த இடத்துக்கு மாயா பூர்ணிமா ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காளுங்க. அந்த நேரம் மாயா வந்து பூர்ணிமா தான் உங்க அண்ணன் கிட்ட அதிக நேரம் பேசிக்கிட்டு இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல பூர்ணிமா வந்து நான்லாம் விஷ்ணு கிட்ட அதிகப்படியான நேரங்கள் பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துலயும் விஷ்ணுவோட தங்கை வந்து நாங்க எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு தான் இருக்கிறோம், எல்லாமே எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி நோஸ் கட் எல்லாம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம விஷ்ணுவோட தங்கைகளை பொறுத்தளவுல விசித்ரா கிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்க போறாங்க. அதாவது விஷ்ணு வந்து பல இடங்கள்ல காயப்படுத்திருக்கான், அதெல்லாம் பார்த்தோம், உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சோம், ஆனா இப்ப கேட்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு தோணுது. ஆமா உங்களை பொறுத்தளவுல சண்டை போடுறீங்க, அடுத்த நிமிஷமே சேர்ந்துக்கிறீங்க, யாரு பக்கம் சரி இருக்கு யாரு பக்கம் தப்பு இருக்குதுன்னே தெரியல, அந்த வகையில உங்களோட பிரச்சனையை நீங்களே தீர்த்துக்கங்கப்பா, உங்களோட பிரச்சனை எல்லாம் நாங்க தலையிடல அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அதுதான் உண்மையும் கூட. விசித்ராவுக்கு சப்போர்ட் பண்ணி வேற எவனையாவது திட்டணும் அப்படின்னா அடுத்த நாளே நானும் அவளுக்கு அம்மா மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கும் சொம்பு தூக்கிட்டு விசித்ரா அனுப்பாங்க. அந்த வகையில எம்மா நேத்து உனக்கு சப்போர்ட் பண்ணி தானமா நாங்க கதறணும், இன்னைக்கு என்னன்னா அவங்க கூடயே சேர்ந்திருக்கியமா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீலிங் வரும். அதை தான் விஷ்ணுவோட தங்கையும் இந்த இடத்துல பதிவு பண்றாங்க. அதே மாதிரியே மணியோட அம்மா வந்து மாயா கிட்டையும் பூர்ணிமாவுக்கிட்டையும் உங்களை பார்த்து தாமா நாங்க ரொம்பவே பயந்தோம், இவளுக்கு ரெண்டு பேரும் பொண்ணுங்களா அப்படிங்கிற மாதிரி நாங்க நினைச்சு பயந்துகிட்டு இருந்தோம், ஆனா இப்ப நீங்க அப்படிலாம் கிடையாது, முதல்ல மணியை டார்கெட் பண்ணீங்க, இப்ப எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி நேரடியாவே ஒரு குத்து குத்திடுறாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல மணி வந்து இல்லம்மா அதெல்லாமே கேமுக்காக தான் பண்ணாங்க, அவங்களும் நல்லவங்க தாமா அப்படிங்கிற மாதிரி மணி சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்படிதானே சொல்லி உலகத்தை ஏமாத்திக்கிட்டு இருக்காளுங்க அவளுக. பண்ற கேவலமான வேலையெல்லாம் பண்ணிட்டு அதெல்லாமே ஃபன்னுக்கு தான் பண்ணோம், ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட்காக பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாளுங்க. அந்த இடத்துக்கு பேட்டரி கொண்டுட்டு நிக்சன் வர்றான். நிக்சனை பொறுத்தளவுல என்னப்பா எல்லாரும் ஃபேமிலியா உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க போல அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கிறான். எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா அந்த இடத்துல மணி, ரவினா, மணியோட அம்மா இந்த மூணு பேரும் தான் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இவன் இப்படி கலாய்ச்ச உடனே மணி திருப்பி கலாய்ச்சி விடுறான். லே என்னடா ஐஷுவோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி அனுப்பி விட்டுட்டியா, இன்னும் இல்லனா உன்கிட்ட தான் வச்சிருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காரு. நம்மளை பொறுத்தளவுல ஐஷுவோட அக்சசரிஸ் தான் நிறைய நிக்சன் வச்சிருந்த மாதிரி பாத்திருந்தோம். ஆனா ஐஷுவோட துணியுமே கொடுக்காம இன்னும் வச்சிருக்கான் போல. பாவம் வெறி பிடிச்ச பையன் என்ன பண்றான் அப்படிங்கறதான் தெரியல. ஆமாங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் என்னால ஐஷுவை தடவெல்லாம் முடிஞ்சுச்சு. வெளியே போனதுக்கு அப்புறமா பார்க்க முடியும், பேச முடியும். படுத்திருக்கும் போது பக்கத்துல உட்கார்ந்து தடவ முடியுமா அப்படின்னு கேட்டவன் தான் இந்த நிக்சன் பொறுக்கி. அப்படி இருக்கும்போது அந்த துணியை வச்சு இவன் என்ன வேணாலும் பண்ணுவான். அதே நேரத்துல ஐஷுவோட வீட்டு பக்கம்லாம் போனா அப்படின்னா ஐஷுவோட அப்பா செருப்பை கலத்திட்டு நிப்பாரு, செவுளு வீங்கிரும். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்கு வந்த குடும்பத்தினர்கள் எல்லாருமே சேர்ந்து குடும்பத்தாரின் ஃபேவரட் அப்படிங்கிற பட்டத்தை Bigg Boss வீட்டுல இருக்கிற ஒரு போட்டியாளருக்கு கொடுக்கணும். அந்த வகையில எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணி விஜயவர்மாவுக்கு அந்த பட்டத்தை கொடுக்கறாங்க. விஜயவர்மா வந்து ரொம்பவே ஹாப்பி, எல்லாருமே சேர்ந்து இப்படி ஒரு பட்டம் கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றிகள் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நன்றி எல்லாம் சொல்றாரு. ஆனா விஜயவர்மாவுக்கு எதுக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியலங்க. விஜயவர்மாவை பொறுத்தளவுல வைல்ட் கார்டா வந்து என்னத்தை கிழிச்சாரு? எதையுமே கிழிக்கல. அவனை பொறுத்தளவுல மாயா குரூப்புக்கு சப்போர்ட்டா சொம்பு அடிச்சுக்கிட்டு தான் இருந்துகிட்டு இருக்கான். வேற என்ன பண்ணா அப்படிங்கிறது நமக்கும் தெரியல. இருந்தாலும் எல்லாருமே சேர்ந்து குடும்பத்தாரின் ஃபேவரட் அப்படிங்கிற பட்டத்தை இந்த விஜயவர்மாவுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த குடும்பத்தாரோட டைம் முடிஞ்சிருது. அவங்க எல்லாருமே Bigg Boss வீட்டுல இருந்து வெளியேறாங்க. அந்த நேரம் நிக்சன் வந்து நிக்சன் அப்பா கால்ல எல்லாம் விழுந்து மன்னிப்பு எல்லாம் கேக்குறான். மன்னிப்பு கேக்குறானா ஆசீர்வாதம் வாங்குறானா அப்படிங்கிறது தெரியலங்க, கால்ல விழுறான். அந்த நேரத்துல நிக்சனோட அப்பா நிக்சனுக்கு ஒரு அட்வைஸ் மட்டும் தான் கொடுக்குறாரு. அதாவது உன்னோட நல்ல குணத்தை கொஞ்சம் வெளியே காட்டிட்டு வெளியே வா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. தேடி பார்த்தா கிடைக்க மாட்டேங்குதே, இனி எதையாவது காட்டுறானா அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்படி இவங்க எல்லாருமே Bigg Boss வீட்டுல இருந்து வெளியேறாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் மாயா, பூர்ணிமா, நிக்சன் இந்த மூணு பேரையும் காட்டுறாங்க. இந்த மூணு பேரும் சேர்ந்தா நல்ல விஷயமா பேச போறாங்க, புரணி தான் பேச போறாங்க. இந்த இடத்துல விஷ்ணுவோட தங்கை வந்து நம்ம எல்லாரையுமே முறைச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே முறைக்க தான் செஞ்சாங்க. நீங்க பண்ண கேவலமான வேலைகளுக்கு எல்லாரும் உன்னை தூக்கி வச்சு கொஞ்சவா செய்வாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நிக்சன் பொறுக்கி வந்து அர்ச்சனாவோட அப்பா அம்மாவை இந்த இடத்துலயும் குறை சொல்லிக்கிட்டு இருக்கான். அதாவது வெளியே இருந்து உள்ள வர்றாங்க, நடந்து முடிஞ்ச பிரச்சனையை பத்தி எல்லாம் எதுக்கு பேசுறாங்க? நேத்து அர்ச்சனாவோட அப்பா பேசும்போதே எனக்கு ரொம்பவே வருத்தமாயிருச்சு. நான் எந்த இடத்துல பேசினேன், எந்த சூழல்ல பேசினேன் அப்படிங்கறத பேசின அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க. அதை எதுக்கு திரும்பியும் கிரியேட் பண்றாங்க, எனக்கு செம காண்டா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அதாவது லே பொறுக்கி, எச்ச பொறுக்கி, நீ பண்ண கேவலமான விஷயம் அர்ச்சனாவுக்கு தெரியவே செய்யாதடா. மறுபடியும் அர்ச்சனா மன்னிச்சுட்டா, ஆட்டுக்குட்டி மன்னிச்சுட்டா அப்படிங்கிற மாதிரி சும்மா புரூடா விட்டுக்கிட்டு இருக்க. இதே மாதிரிதான் வினுஷா விஷயத்திலையும் சொன்னேன். வினுஷா முன்னாடியே நான் பேசியிருக்கேன், வினுஷாவே தப்பாலாம் ஒண்ணும் சொல்ல, சும்மா கலாய்க்கிறேன் அப்படிங்கறது அவங்க எல்லாருக்குமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன. இந்த இடத்துல அர்ச்சனாவுக்கு தெரியும் அர்ச்சனாவோட அப்பா எதுக்காக இதை பத்தி பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ற. இப்படி பண்ண வேண்டிய கேவலமான வேலைகள் எல்லாமே பண்ணிட்டு நான் ஃபன்னா தான் பேசினேன், நான் பேசினேன் அவங்களுக்கே தெரியும், அவங்களே பெருசா எடுத்துக்கல, நீங்க எதுக்காக பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி மத்தவங்களை குறை சொல்றது மட்டும்தான் இவனோட வேலையா இருக்குது. இந்த இடத்துல இவளுக்கு ரெண்டு பேருமே இவனுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்காளுங்க. ஆனா இது எதுவுமே தெரியாத அர்ச்சனா வந்து நிக்சன் பொறுக்கிக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் உங்க அப்பா சூப்பர்ரா, ஒரே கேரக்டர்ல உள்ளவங்களுக்கு தான் ஒத்து போகாது, அந்த வகையில உன்னோட அப்பாவும் உன்ன மாதிரி தான், நீ நல்லா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் எல்லாமே பண்றாரு, அதை நீ புரிஞ்சுக்க, அவர்கிட்ட அன்பா இருக்க ட்ரை பண்ணு அப்படிங்கிற மாதிரி இந்த பொறுக்கிக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை எபிசோட்ல காட்டினாங்க. இன்னொரு விஷயத்தை எபிசோட்ல காட்டல. அதாவது அர்ச்சனா கிட்ட நிக்சன் பேசிக்கிட்டு இருக்கும்போது அர்ச்சனா வந்து அட்வைஸ் கொடுப்பாங்க, இல்ல உங்க அப்பா தனியாவே இருந்துகிட்டு இருக்காரு, நீ பக்கத்துல உட்காந்து கொஞ்ச நேரம் பேசி கொடு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல நிக்சன் பொறுக்கி என்ன சொல்லுவான் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏக்கா நான் இப்படிப்பட்டவன்லாம் இல்ல, நிறைய பொறுக்கித்தனத்தை பண்ணியிருக்கேன், நான் பண்ண பொறுக்கித்தனம் எல்லாம் உங்க வீட்டுல இருக்கிற யாராவது பண்ணிருந்தாங்க அப்படின்னா அந்த பிள்ளைய கொன்னே போட்டிருப்பீங்க. ஆனா எங்க அப்பாவை பொறுத்தளவுல அதுக்கெல்லாம் எதுவுமே சொல்லாம சின்ன சின்ன தப்புக்கு தான் என்ன கண்டிப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். நீ பொறுக்கி பொறுக்கித்தனம் தான் பண்ணுவ அப்படிங்கறத இந்த எண்பது நாள்ல எங்களுக்கு காட்டிட்ட. உங்க அப்பாவுக்கு உன்னை பத்தி தெரியாம இருக்குமாடா? ஆமாடா, அறுபது கேமரா முன்னாடியே பெண்களை இவ்வளவு கேவலப்படுத்துற, பெண்களை கேவலமா வர்ணிக்கிற, ஒரு பெண்ணோட வாழ்க்கையை கெடுத்து வெளியே அனுப்பி இருக்க, இவ்வளவு கேவலமான வேலையை பாக்குற நீ உங்க வீட்டுக்கே தெரியாம ஒரு வீடு தனியா வாடகைக்கு எடுத்து வச்சிருக்க, அந்த வீட்டுக்குள்ள என்னெல்லாம் பண்ற அப்படிங்கிறது எவனுக்கு தெரியும்? பூர்ணிமா மாயாவை வேற அந்த வீட்டுக்கு வர சொன்ன. இப்படிப்பட்ட கேவலமான பொறுக்கிய எந்த அப்பனுக்கும் பிடிக்காது. அதனாலதான் அவர் வந்து உன்னோட நம்பரை கூட பிளாக் பண்ணி வச்சிருக்காரு. இருந்தாலும் அந்த மனுஷன் நீ திருந்திட்டேன்னு நினைச்சு உன்னோட நம்பரை பிளாக் லிஸ்ட்ல இருந்து எடுத்துறேன்ப்பா, நீ திருந்திட்டலப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நம்பிட்டு போறாரு. உண்மையாவே திருந்தி வெளியே போன அப்படின்னா உன்னோட அப்பா ரொம்பவே சந்தோஷப்படுவாரு. உண்மையாவே திருந்திருடா அப்படிங்கறது தான் எங்களோட எண்ணமாவும் இருக்குது. ஆனா நீ திருந்துற மாதிரி எங்களுக்கு தெரியலப்பா. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல நிக்சன் பொறுக்கிக்கு தரமான செருப்படிகள் கிடைச்சு அப்படின்னு சொல்லலாம். அவங்க அப்பா செமையா கலாய்ச்சாரு. அதே நேரத்துல அவன் மேல நிறைய நம்பிக்கைகள் வச்சிருக்காரு. அந்த நம்பிக்கையை அவன் காப்பாத்துவானா இல்லையா அப்படிங்கறத அவனோட வாழ்க்கையை தான் முடிவு பண்ணும். ஆனா ஒண்ணு மட்டும் தெளிவா தெரியுதுங்க, அதாவது குடும்பத்துக்கு பயப்படாத, குடும்பத்தை மதிக்காத, அப்பா அம்மாவுக்கு மரியாதை கொடுக்காத எந்த பிள்ளையுமே சமுதாயத்துக்கு கேடான குழந்தைகள் அப்படிங்கிறது மட்டும் தெளிவா தெரியுது. அதாவது இந்த பூர்ணிமா அவங்க அம்மாவை மதிக்கவே இல்லை. அவங்க அம்மாவே நேரடியா சொல்லிட்டாங்க, இவெல்லாம் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டா, தண்ணி தெளிச்சு விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரிதான் நிக்சனோட அப்பா. நிக்சனோட அப்பா என்ன சொல்றாங்க, இவெல்லாம் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான், அதனாலதான் இவன் நம்பரே பிளாக் பண்ணி வச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுதான் உங்களுக்கு சிறந்த உதாரணம். வீட்டுக்கு அடங்காத பிள்ளை நாட்டுக்கு கேடு. அதனால உங்களோட குழந்தைகளை முடிஞ்ச அளவு கண்டிச்சு ஒரு ரூல் படியே வளங்க. நம்மள பூமர்னு சொன்னாலும் தப்பு கிடையாது, பிள்ளைங்க நல்லா இருந்தா போதும் அப்படிங்கிற எண்ணத்துல பிள்ளைகளை கண்டிச்சு வளங்க. அவங்க இஷ்டத்துக்கு கயர் அவுத்து விட்டுறாங்க, மறுபடி தறிகட்டு இந்த பூர்ணிமா நிக்சன் மாதிரி அலைஞ்சிருவாங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.